எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம உடம்புல ரத்த அணுக்களை அதிகரிக்க வந்து பீட்ரூட் சாப்பிடணும் அப்படின்ற மெசேஜை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பீட்ரூட்டை வந்து சமையல் செய்து சாப்பிட்றதுனாலையும் பச்சையாகவும் சாப்பிடலாம். பச்சையாக சாப்பிட்றதா ரொம்ப நல்லது, ரொம்ப ஸ்வீட்டாக தான் இருக்கும். அப்புறம் சாலட் பண்ணியும் சாப்பிட்லாம். இதனால வந்து கல்லீரல் கோளாறுகளுக்கும் பீட்ரூட் வந்து ஒரு சிறந்த மருந்தாக அமையுது. பித்தம் அதிகமாகி அடிக்கடி பித்த வாந்தி எடுக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பீட்ரூட் ஒரு சிறந்த மருந்து. பீட்ரூட் கீரையை வந்து மற்ற கீரைகள் போல் சமையல் செய்து சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், அல்சர், மஞ்சக்காமாலை போன்ற நோயெல்லாம் குணமாகும். ஓகேங்களா? பீட்ரூட்ல உள்ள கார்போஹைட்ரேட்ஸ் சர்க்கரை துகள்களாக இருக்கிறதுனால இது விரைவிலேயே ஜீரணமாகி நம்மளுடைய ரத்தத்துல கலந்து விடுது. 100 கிராம் பீட்ரூட் தண்ணீர்ல 87.7 விழுக்காடு, அப்புறம் புரோட்டீன் 17 விழுக்காடும், கொழுப்பு வந்து 0.1 விழுக்காடும், தாதுக்கள் வந்து 0.8 விழுக்காடும், நார்ச்சத்து 0.9 விழுக்காடும், கார்போஹைட்ரேட் 8.8 விழுக்காடும் இருக்குது இதில். மற்றும் கால்சியம் 18 மில்லிகிராமும், பாஸ்பரஸ் வந்து 5.5 மில்லிகிராமும், இரும்பு வந்து 10 மில்லிகிராமும், வைட்டமின் சி 10 மில்லிகிராமும், மற்ற வைட்டமின் ஏ மற்றும் B1, B2, B6, niacin, vitamin B ஆகியவற்றுடன் sodium, potassium, sulphur, chlorine, iodine, copper போன்ற சத்தும் இந்த பீட்ரூட்ல இருக்குது. பீட்ரூட்ல உள்ள இரும்பு சத்து நம்ம உடல்ல புதியதாக இரத்த அணுக்களை உருவாக துணை புரியுது. பச்சை காய்கறி, கீரை, பழங்கள், பேரிச்சம்பழம், அத்திப்பழம் ஆகியவற்றை விட அதிக அளவு இதுல இருக்குதுன்னு சொல்றாங்க. ரத்தத்தின் அளவு அதிகரிக்காமல் இருக்கும் பட்சத்துல பீட்ரூட்டை வாரத்துக்கு 2 டைம் நம்ம 4 நாட்கள் சாப்பிட்டுட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், சீக்கிரமா அதிகரிச்சிரும்னு சொல்றாங்க. பல மாதங்களாக மலச்சிக்கல்னால துன்பப்படுறவங்களுக்கு மூலக்கோளாறினால் மூல பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு பீட்ரூட் சாறை தண்ணீருடன் கலந்து அரை டம்ளரு இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி குடிக்க வச்சுட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், அது க்யூர் ஆயிடும், சரியாயிரும், அந்த மாதிரி ப்ராப்ளம் வராதுன்னு சொல்றாங்க. இந்த பீட்ரூட்டை வந்து உணவுல அடிக்கடி சேர்த்துட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், சிறுநீரக கற்கள் உருவாவதையும் தடுக்கலாம்.
பீட்ரூட் பலருக்கு ரொம்ப பேருக்கு பிடிக்காது தான். ஆனால் அது ரொம்ப யாருக்கு தான் நல்ல பொருளை பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. பீட்ரூட் பலருக்கு பிடிக்காது, சிலருக்கு மட்டும்தான் பிடிக்கும். குழந்தைங்கள் பலருக்கு இது பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது. இது சுவை சம்பந்தப்பட்ட ஒன்றாவே தெரியுது. ஆனா இதற்காக நம்ம பிரத்யோக மருத்துவ பலன்கள் பார்த்தா நிறையவே இருக்குது. பீட்ரூட் சாரோட வெள்ளரி சாறு கலந்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், சிறுநீரகங்களும் பித்தப்பையும் சுத்திகரிக்கப்படும். பீட்ரூட் சாறுடன் படிகாரத்தை பொடியாக்கி சேர்த்து கலந்து உடல்ல வந்து எரிச்சல் அரிப்பு உள்ள இடத்துல மேல தடவுனோம்னாக்கா அரிப்பெல்லாம் மாறி எரிச்சல்லாம் மறைஞ்சிரும், வராது. பீட்ரூட் கூட்டு மலச்சிக்கலை நீக்கும், இரத்த சோகை குணப்படுத்தும். பீட்ரூட் சாறு வந்து அஜீரணத்தை நீக்கி செரிமானத்தை கூட்டும். பீட்ரூட்டை நறுக்கி பச்சையாக எலுமிச்சை சாறு ஊத்தி இது பண்ணிட்டு அதில் டிப் பண்ணி அதில் தோய்த்து நம்ம சாப்பிட்டோம்னா ரத்தத்தில் வந்து சிவப்பணுக்கள் உற்பத்தி ஆகும். இதை மாதிரி நாமும் பீட்ரூட்டை ஒதுக்காம ஒரு அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸாவது எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம உடம்புல வந்து ரத்த சிவப்பணுக்கள் அதிகரிக்க நிறைய சான்சஸ் இருக்கு. நம்ம நோயிலிருந்து நம்மளை பாதுகாத்துட்டு ஆரோக்கியமா வாழலாம். இந்த மாதிரி மேலும் நல்ல நல்ல தகவல்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.